Welcome to our channel. Previous இயர்ல கேட்கப்பட்ட கூட்டுறவு பற்றிய கேள்விகள் பார்க்கலாம். இதுலேருந்து கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வரும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இம்மீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். கூட்டுறவு இயக்கம் முதன் முதலில் தோன்றிய இடம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோன்றிய இடம் வந்து இங்கிலாந்து. கூட்டுறவு சங்கத்தின் முதன்மை பிரதிநிதி அல்லது மேலாளர் நியமனம் செய்யப்படுவது நிர்வாக இயக்குநர்கள். ஒரு கூட்டுறவு சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நிதிநிலை ஆண்டு முடிந்து டேஷுக்குள் கூட்டப்பட வேண்டும். ஆறு மாதங்களுக்குள் கூட்டப்பட வேண்டும். ஸோ இது வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்தோம், சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே வந்து கூட்டப்பட வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூட்டுறவு டேஷ் அட்டவணையில் உள்ளது. ஏழாவது ஷெடியூலில் தான் இருக்கும். இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்தியாவின் முதல் கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. இதுவுமே அடிக்கடி எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் வருது, பார்த்துக்காங்க. ஃபஸ்ட்டு கூட்டுறவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. கூட்டுறவின் தந்தை ராபர்ட் ஓவன். மாநிலங்களுக்குள் மாநிலம் என்று அழைக்கப்படுவது எது? கூட்டுறவு தான். சர்வதேச கூட்டுறவு கூட்டணி லண்டனில் எந்த ஆண்டு சர்வதேச கூட்டுறவு மாநாட்டால் நிறுவப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இந்தியாவில் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கூட்டுறவு சங்கங்களோட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில். கேஎஃப் அப்படின்னா கோஆப்ரேட்டிவ் ஃபார்பண்டன்ட், இங்கிலீஷில் பார்த்துக்காங்க, cooperative Verband. Amul, Anand Milk Producers Union Limited, Amul. ஒரு கூட்டுறவு சங்கத்தின் அபிவிருத்தி மற்றும் நிலைத்தன்மை டேஷ் அவர்களின் பொறுப்பில் உள்ளது. யார்கிட்ட இருக்குன்னா நிர்வாக இயக்குநர்கள். ஒரு பிரதம கூட்டுறவு சங்கத்தின் தீர்மான புத்தகத்தின் காப்பாளர் யார்? செக்ரட்டரி, அந்த செயலாளர் தான். எஸ்டிசிசிஎஸ்ஸின் விரிவாக்கத்தை எழுதுக. கண்டிப்பாக ஏதாவது ஒரு அப்ரிவேஷன் இது போல் கேட்குறாங்க, தெரிஞ்சுக்காங்க. Short term cooperative credit structure, அதான் எஸ்டிசிசிஎஸ். இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் பிரிட்டிஷாரால் எப்பொழுது இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. முன்னாடியே பார்த்துட்டோம். நிர்வாக கொள்கைகளின் தந்தை யார்? ஹென்றி ஃபாயல். நிர்வாகம் மற்றும் மேலாண்மை என்பவை ஓரளவு ஒன்று போல் ஓரளவுக்கு வேறுபட்டது, அதாவது மேனேஜ்மெண்ட்டும் அட்மினிஸ்ட்ரேஷனும். சந்தையிடுகை கூட்டுறவுடன் கடனை இணைப்பதற்கான எடுத்துக்காட்டு இடைநிலை ஒருங்கிணைப்பு. கூட்டுறவுகளின் இலக்கத்திற்கான முடிவினை எடுப்பது உயர்நிலை மேலாண்மை, அப்பர் மேனேஜ்மெண்ட் தான் கோல் டெசிஷன்லாம் எடுப்பாங்க கோஆப்ரேட்டிவ்க்கு.
செய்தியை வார்த்தைகள், படங்கள், சின்னங்கள், அறிகுறிகள் அல்லது வேறு ஏதேனும் வடிவத்தில் மொழிபெயர்க்கும் செயல், அதுக்கு பேர் வந்து என்கோடிங். ஒரு மாதிரி கூட்டுறவு மசோதாவை தயாரிக்க இந்தியாவின் திட்ட ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட குழு எது? பிரஹம் பிரகாஷ். இங்கிலீஷில் வந்து பிரஹம் பிரகாஷ், தமிழில் பிரம் பிரகாஷ் இருக்க. ஒரு மாதிரி கூட்டுறவு மசோதாவை தயாரிக்க இந்தியாவோட திட்ட ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட குழு பேர் N C U I, National Cooperative Union of India. N அப்படின்னா நேஷ்னல், சிங்கிறது கோஆப்ரேட்டிவ், யூங்கிறது யூனியன் ஆஃப் இந்தியா, ஐனா. இவற்றில் எது புதிய பொருள் வளர்ச்சியின் படிநிலைகள் இல்லை? தரக்கட்டுப்பாடு. கூட்டுறவு அமைப்பின் உரிமைத்துவம் மற்றும் கட்டுப்படுத்தல் யாரிடம் உள்ளது? அங்கத்தினர்கள். என்சிசிடி இதோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க, புதுதில்லி. பட் என்சிசிடினா என்னன்னு பார்த்தலாம். என்ன மேக்ஸிமம் அந்த நேஷ்னல் வருது, சினா இங்கே வந்து கவுன்சில் ஃபார், சிங்கிறது கோஆப்ரேட்டிவ், டிங்கிறது training. N C C T National Council for Cooperative Training. இது வந்து தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுதில்லியில் இருக்குது. இது எப்போ நிறுவப்பட்டது? அதாவது என்சிசிஇ வேறு, முன்னாடி பார்த்தது N C C T training, National Council for Cooperative Training. இது வந்து N C C E National Centre for Cooperative Education, சிஇங்கிறது எஜுகேஷனை சேருது. ஸோ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நிறுவப்பட்டது. கூட்டுறவுத்துறையின் முப்பெரும் கடவுள் பிரம்மா, சிவன், விஷ்ணு யாருன்னு கேட்டிங்கன்னா பதிவாளர் தான், ரெஜிஸ்ட்ரார். இந்திய கூட்டுறவு சங்கங்கள் எந்த மாதிரியான நிறுவன அடுக்குமுறைகளை கொண்டுள்ளன? கூட்டு அடுக்குமுறை. இந்த வாம்னிகாம் அப்படின்னா என்ன அப்படின்னா வைகுந்த் மேத்தா தேசிய கூட்டுறவு மேலாண்மை நிறுவனம். VAMNICOM, Vaikunth Mehta National Institute of Cooperative Management. N C C T இந்த ட்ரைனிங் பார்த்தோம் இல்லையா, தேசிய கூட்டுறவு பயிற்சி மன்றம், அதான் National Council for Cooperative Training வந்து இதை வந்து பரிந்துரை செய்த குழு எது? சுவாமிநாதன் குழு. குழுவை பற்றிய கேள்வி ஒன்று வரும். இதில் இந்த ட்ரைனிங் வந்து பரிந்துரை செய்தது யாருன்னா சுவாமிநாதன் குழு. இந்தியாவில் வந்து கூட்டுறவு வார விழா எப்போ கொண்டாடுறாங்கன்னா நவம்பரில். என்சியூஐ, என்சியூஐனா இந்திய தேசிய கூட்டுறவு ஒன்றியம் வெளியிடும் காலாண்டு இதழ் பேர் இந்தியன் கோஆப்ரேட்டிவ் ரிவ்யூ. முதல் மாவட்ட கூட்டுறவு வங்கி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில். நுகர்வோர் கூட்டுறவில் சரக்கிருத்தலின் நோக்கம் இது எல்லாமே கையிருப்பு சரக்கின் உண்மை மதிப்பை முடிவு செய்ய, லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை குறிப்பு தயார் செய்ய, பற்றாக்குறை மற்றும் சிறு களவுகளை உறுதி செய்ய, எல்லாத்துக்குமே இந்த நுகர்வோர் கூட்டுறவு சரக்கிருத்தலோட நோக்கமாக தான் இருக்குது. மேற்கூறிய அனைத்தும். ஸ்டாக் எடுக்கிறாங்க இல்லையா, அதுக்கு என்ன அதோட மெயின் பர்பஸே என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
சந்தையிடுகை கூட்டுறவு சங்கத்தில் உபரியின் முக்கிய பகுதியை எதன் அடிப்படையில் உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகிறது? வியாபார நடவடிக்கைகளில் பங்கேற்பு. பின்வருவனவற்றில் எது மூன்று வகை கடன்களில் ஒன்று? கேரக்டர், குணம் அப்படிங்கிறது. நகைக்கடன் டேஷ் கடனுக்கான உதாரணம். குறுகிய கால கடன். இவற்றில் ஒன்று லேவாதேவிக்காரர்களின் அபிமானத்திற்கான காரணி ஆகாது. கடன்கள் மீது குறைந்த வட்டி விதித்தல். இந்த மணி லெண்டர்ஸ், இந்த இங்கிலீஷில் கொடுத்தது உங்களுக்கு, இந்த கடன் வழங்குவாங்கல்ல, வெளில வட்டிக்கு கடன் கொடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அது வந்து எந்த காரணியும் மெயினாக ஆகாது, இருக்காதுன்னா கடன் மீது குறைந்த வட்டி கண்டிப்பாக அவங்க வந்து மீட்டர் வட்டி தான் போடுவாங்க, குறைந்த வட்டிலாம் கிடையாது. மணி கொடுக்குறவங்க வெளியில் வட்டி கொடுக்குறாங்க இல்லையா அவங்க. ஸோ அதுதான் வந்து இதுக்கு மெயினான அபிமானத்திற்கான காரணி ஆகாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் மற்றெல்லாம் சொல்லுவாங்க, அவர்கள் உற்பத்தி மற்றும் உற்பத்தி செய்யாத நோக்கங்களை நிறைவேற்றுகிறார்கள், தனிப்பட்ட பத்திரங்களுக்கு எதிராக முன்பணம் வழங்குதல், எந்த நேரத்திலும் எளிதில் அணுகக்கூடியவர்கள், அதெல்லாம் ஓகே, எப்போ வேணால் வாங்கிக்கலாம். ஆனால் வந்து குறைந்த வட்டிலாம் இல்லை, அதிகமான வட்டி தான் கொடுப்பாங்க. பொதுவாக வாக்குறுதி பத்திரம், மாற்று உண்டியல், காசோலை, வங்கி வரைவோலை ஆகியவற்றை இப்படி அழைப்பர்: மாற்று உரிமை ஆவணங்கள். எஸ்எல்ஆர் அப்படின்னா ஸ்டாட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ, சட்ட ரீதியான பணப்புழக்க விகிதம், அதுதான் எஸ்எல்ஆர். இங்கிலீஷில் பார்த்துக்காங்க, ஸ்டாட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ, ஏன்னா அதுதான் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வரும். வங்கி விகிதம் டேஷால் தீர்மானிக்கப்படுகிறது. பேங்க்கோட ரேட் வந்து டிசைட் பண்ணுறது ஆர்பிஐ தான், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. பின்வருவனவற்றில் எது கட்டமைக்கப்பட்ட மற்றும் இந்தியாவின் கூட்டுறவு இயக்கத்தை வடிவமைக்கும்? கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. பயிர்க்கடன் முறை முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்ட இடம் வந்து மும்பை. எந்த சட்டத்தின் கீழ் கூட்டுறவு வங்கிகள் இந்திய ரிசர்வ் வங்கியால் ஒழுங்குமுறைப்படுத்தப்படுகிறது? இந்த ரெண்டு சட்டமும் கொடுத்துருக்காங்க, ஏ மற்றும் பி. அதாவது வங்கி ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேயும் இருக்குது, வங்கிகள் சட்டம் கூட்டுறவு சங்கங்களுக்கு பொருந்தக்கூடிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இருக்குது. ரெண்டுத்துக்கு கீழே தான் இவங்களை வந்து ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. பெருநகர அளவில் செயல்படும் கூட்டுறவு வங்கிகள் இவ்வாறு அழைக்கப்படும்: தொடக்க நகர கூட்டுறவு வங்கிகள். ஆசியாவோட முதல் கூட்டுறவு வங்கி எது? அந்யோன்யா கூட்டுறவு வங்கி லிமிடெட். இதுதான் வந்து ஆசியாவோடைய முதல் கூட்டுறவு வங்கியாம். கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கீழ் பதிவு செய்யப்பட்ட முதல் கூட்டுறவு சங்கம் இந்தியாவில் எங்கே உள்ளது? இது அடிக்கடி பார்த்துருக்கோம், காஞ்சிபுரத்தில். என்பிஏனா நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ், அதாவது செயல்படாத சொத்துகள்.
இது ஒரு பிரபலமான இரு தனிநபர்களுக்கு பொருந்தும் கூட்டு கணக்கு. இருவரில் எவரேனும் கணக்குகளை கையாள முடியும். அது வந்து இருவர் அல்லது உயிருடன் இருப்பவர். தேசிய கூட்டுறவு விவசாய மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிகளின் கூட்டமைப்பு எங்கு தோற்றுவிக்கப்பட்டது? Mumbai. National cooperative agriculture and rural development bank federation எங்கன்னா மும்பை. நேற்று நடந்த எஸ்ஆர்பி எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் யார்கிட்டயாவது இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி விடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க, இதுக்கு ஆன்சர் கீ போடுறோம். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளின் வங்கியாக எந்த வங்கி செயல்படுகிறது? மாநில கூட்டுறவு வங்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் ரிசர்வ் வங்கி கிராமப்புற கடன் அமைப்பை மறு ஆய்வு செய்வதற்காக டேஷை அமைத்தது. அனைத்திந்திய கிராமப்புற கடன் மறு ஆய்வுக் கழகம். இந்த லேம்ப்ஸ், ட்ரைஃபர்ட் இதெல்லாம் இருக்கு இல்லையா, டேஷின மேம்பாட்டிற்காக செயல்படுகிறது. அட்டவணைப்படுத்தப்பட்ட பழங்குடியினர், அதாவது ஷெட்யூல் ட்ரைப்ஸ், இது அடிக்கடி கேட்குறாங்க. இந்த லேம்ப்ஸ் வந்து மெயினாக லேம்ப்ஸ் கேட்குறாங்க. ஷெட்யூல் ட்ரைப்ஸ்க்காக தான் இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. நபார்டு, இந்த கொஸ்டின் நேற்று எஸ்ஆர்பியில் கேட்டிருந்தாங்க. எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? நான் அடிக்கடி வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேன், இந்த இயர் ஞாபகம் வச்சுக்காங்கன்னா நைன்டீன் எயிட்டி டூ இந்த ஆண்டில் தான் நபார்டு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. இந்த பேங்க் நபார்டு பேங்க்கு. ஏடிஎம்னா ஆட்டோமேட்டட் டெல்லர் மெஷின், தானியங்கி காசாளர் இயந்திரம். பேர்டு, பேர்டோட அப்ரிவேஷன் என்னென்னா Bankers Institute of Rural Development. Bankers Institute of Rural Development. ஐசிஏவோட தலைமையகம் எங்கே இருக்குது? ஹெட் குவார்ட்டர் ஆஃப் ஐசிஏ வந்து ஜெனீவா. இதுவும் ரெண்டு மூணு எக்ஸாமில் வந்திருக்கு. ஒரு கடன் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலான கால அளவை கொண்டிருந்தால் டேஷ் கடன், நீண்ட காலம். நம்ம ஏற்கனவே ஒரு இதில் பா பார்த்துருக்கோம், மாட்ரேட்லாம் டூ டு ஃபைவ் இயர்ஸ் அப்படி பார்த்துருக்கோம். இது வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே போயிடுச்சுன்னா நீண்ட கால கடன். கோடிடாத காசோலைனா திறந்த காசோலை. உறுதிமொழி குறிப்புகள் டேஷுக்கு உதாரணங்கள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட கருவி. என்பிஏ அப்படின்னா கடன் நிலுவை தொண்ணூறு நாட்களுக்கு மேலாக, இதுவும் பார்த்துருக்கோம். எது வந்து அந்த வாராக்கடன் அப்படின்லாம் சொல்கிறோன்னா தொண்ணூறு நாட்களுக்கு மேலே இருந்ததுன்னா அது வாராக்கடன் தான். வட்டியும் கட்ட மாட்டாங்க, அசலும் கட்ட மாட்டாங்க. மூணு மாதத்துக்கு கட்டாமல் இருந்தாங்கன்னா அது வந்து வாராக்கடனில் வந்துடும். வங்கியல் சட்டத்தின்படி ஒரு காசோலையின் ஆயுட்காலம் மூன்று மாதங்கள். இதுவும் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம். செக்கு, அப்புறம் டிடி, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஆயுட்காலம்.
முன்னுரிமை துறை கடன்களிலிருந்து நலிவடைந்த பிரிவினருக்கு வங்கிகளால் வழங்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச சதவீதம் எவ்வளவு? இருபத்தைந்து சதவீதம். வங்கியில் வாடிக்கையாளர் வைப்பு தொகை செலுத்தும் போது வாடிக்கையாளர்களுக்கும் வங்கியருக்கும் இடையே உருவாகின்ற ஒப்பந்த உறவு முறை, அதுக்கு பேர் வந்து வங்கியர் வாடிக்கையாளர். சொத்து வாங்குதல் அல்லது சொத்து விற்றலில் ஈசி அப்படின்னா என்ன? ஈசி அப்படின்னா என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட், சூழ்நிலை சான்றிதழ். நகர கூட்டுறவு வங்கிகள் டேஷின் கட்டுப்பாட்டில் உள்ளன. இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் கூட்டுறவுத்துறை. கூட்டுறவு வங்கியில் எந்த நிதியை கடன் வழங்கும் நிதியாக பயன்படுத்தக்கூடாது? காப்பு நிதி, ரிசர்வ் ஃபண்டுன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கடனாலாம் கொடுக்கக்கூடாது. பின்வருவனற்றில் எது விவசாயம் சாராத கடன் கூட்டுறவு சங்கம் இல்லைன்னா க வங்கி, நகர கூட்டுறவு வங்கி. எதிர்காலத்தில் பயிரிடப் போகும் பயிர்களுக்கான கடன் டேஷ், அதுக்கு பேர் வந்து பயிர்க்கடன். கேசிசி அப்படின்னா கிசான் கிரெடிட் கார்ட்ஸ். இந்த கேசிசி பற்றி நேற்று ஒரு கேள்வி வந்துச்சு எஸ்ஆர்பி எஸ்ஆர்பி எக்ஸாமில், அதனால் தெரிஞ்சு வச்சுக்காங்க. கிசான் கிரெடிட் கார்ட்ஸ். கூட்டுறவு கணக்கியலில் கடன் பரிவர்த்தனைகள் டேஷ் பக்கத்தில் உள்ளிடப்படுகின்றன. ரசீது மற்றும் கட்டணம் இரண்டிலுமே. இவற்றில் எது இரட்டை பதிவு கணக்கு முறையின் விதிகளுள் ஒன்றாகாது? மேற்கூறிய எதுவுமே இல்லை. ஆட்களின் குழு அல்லது அமைப்பு அல்லது சங்கம் சார்புடைய கணக்குகளை இவ்வாறு அழைப்பர். சட்டமுறை அமைப்பு கணக்கு. இருப்புநிலை குறிப்பில் இருப்பு ஒரு வழக்கமான வரிசையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது டேஷ் வரிசை, மார்ஷலிங் வரிசை. தளவாடங்கள் பற்றாக்குறைக்கு உருவாக்கப்பட்ட காப்பு டேஷ் காப்பு. சட்ட ரீதியற்ற நான் ஸ்டாட்யூட்டரி தளவாடங்கள் பற்றாக்குறைக்கு உருவாக்கப்பட்ட காப்பு. கூட்டுறவு ஆண்டு டேஷாக கருதப்படுகிறது. ஜூலை ஒன்று முதல் ஜூன் முப்பது வரை. கூட்டுறவு சங்கத்தில் பராமரிக்கப்படும் இவற்றில் எது சிறப்பு துணை பேரேடு இல்லை? நாட்குறிப்பேடு. இது வந்து சிறப்பு துணை பேரேடு இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மற்றதெல்லாம் பார்த்துக்காங்க. நுழைவு புத்தகம், பற்பல கடனாளிகள் பேரேடு, பற்பல கடனாளர்கள் பேரேடு, கடனாளிகள் வேறு கடனாளர்கள் வேறு. ஸோ இவங்களதெல்லாம் இருக்கும். அங்கத்தினரின் பங்கு ஒதுக்கீடு, மாற்றுதல் மற்றும் திரும்ப பெறுதல் இதெல்லாம் வந்து எந்த புத்தகத்தில் இருக்குன்னா நுழைவு புத்தகம், அட்மிஷன் புக்கில் இருக்கும். சுரங்கத்திலிருந்து பெறும் சொத்துக்கள் டேஷ் சொத்துக்கள், வீண் சொத்துக்கள். ரேப்பரிங் செலவு டேஷில் சேர்க்கப்படுகிறது. லாபம் மற்றும் நட்ட கணக்கு. சோதனை தணிக்கை டேஷ் நடத்தப்படும். இறுதி தணிக்கைக்கு பின் நடத்தப்படும். டேஷ் குழுவின் பரிந்துரையின்படி தணிக்கைத்துறை பிரிக்கப்பட்டது. சந்தானம் குழு. ஏற்கனவே சந்தானம் கமிட்டி படி ஏற்கனவே ஒரு கொஸ்டின் பார்த்துருக்கோம். சந்தானம் கமிட்டி படி தான் இந்த தணிக்கைத்துறை வந்து பிரிக்கப்பட்டது.
உறுப்பினர் விண்ணப்ப பதிவு டேஷ் ஆண்டுகளாக சங்கத்தில் தக்க வைக்கப்படுகின்றது. பத்து ஆண்டுகள் வச்சுருப்பாங்களாம் அந்த விண்ணப்ப பதிவை. இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்புகளை விட சொத்துக்கள் அதிகமாக இருப்பது டேஷ் என அழைக்கப்படுகிறது. அதுக்கு பேர் வந்து புக் ப்ராஃபிட், புத்தக லாபம். கூட்டுறவு சங்கத்தின் அனைத்து ரொக்கம் மற்றும் ரொக்கம் சாரா நடவடிக்கைகள் இது எல்லாமே இந்த டே புக்கில் இருக்கும், நாட்குறிப்பேடு. ஏன்னா அப்போ தான் வந்து எவ்வளோ வந்திருக்கு எவ்வளோ போகுதுன்னு தெரியலையா ரொக்கம், அதனால் நாட்குறிப்பேடில் இருக்கணும். கூட்டுறவு சங்கங்களுக்கு அரசு வழங்கும் இத்தொகை திரும்ப செலுத்த எதிர்பார்க்கப்படுவதில்லை. உதவித்தொகை. இது விற்பனைக்காக வாங்கிய ஒரு வகை சொத்து அல்லது பணமாக மாற்றுவதற்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மிதவை சொத்து. வருமானம் மற்றும் செலவுகளை தணிக்கை செய்வது டேஷ் தணிக்கை, வரி தணிக்கை. பொறுப்பு, நேர்மை மற்றும் கவனிப்புணர்வுடன் தன்னை நடத்தும் தணிக்கையாளர் என்பது டேஷ் தொழில்முறை நெறிமுறைகள். தணிக்கையாளருக்கு டேஷ் உரிமை உண்டு. அவரை பற்றிய கணக்குகளின் புத்தகங்கள் மட்டுமே, அதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு வந்து உரிமை உண்டு. இந்த நீர்மத்தில் திண்மம்னா கடல் நீர், நீர்மத்தில் திண்மம், இந்த கடலில் அந்த உப்பு இருக்கிறதா இருக்கலாம், நீர்மத்தில் திண்மம். நீர்மத்தில் வாயு, சோடாபானம், அதில் வாயு தானே இருக்குது, கார்பன் டை ஆக்சைடு இருக்கும் சோடாவில், அதனால் நீர்மத்தில் வாயு. திண்மத்தில் திண்மம் ரசக்கலவை, திண்மத்தில் நீர்மம்னா உலோக கலவை. ஆல்ஃபா துகளின் நிறை ஒரு எலக்ட்ரானின் நிறையை போல் எத்தனை மடங்கு அதிகம்? எட்டாயிரம் மடங்கு. ஆல்ஃபா துகள்கள்னா ஹீலியம் அயனிகள். ஸோ யார் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ரூதர்ஃபோர்டு வந்து அணு கொள்கை, நீல்ஸ் போர் குவாண்டம் கொள்கை, J J Thomson electron, Goldstein proton. ஆர்பிட்டால்களின் எண்ணிக்கை கூடும்போது எலக்ட்ரான்களின் ஆற்றல் அதிகரிக்கும். செவன்டீன் சிஎல் தேர்ட்டி செவனில் உள்ள நியூட்ரான்களின் எண்ணிக்கை இருபது. நான்காவது ஆர்பிட்டாலில் காணப்படும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு. ஐசோடோப்புகள் அதன் பயன்கள் கொடுத்துருக்காங்க. அயோடின் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா முன்கழுத்து கழலை இந்த நோய்க்கு. அப்புறம் கார்பன் லெவனு இது வந்து புற்றுநோய் சிகிச்சைக்கு. இரும்பு இரத்த சோகை, கோபால்ட் சிக்ஸ்டி மூளை நுண்ணாய்வு. தனிமங்களின் எலக்ட்ரான் அமைப்பிற்கு டா சான்றாக பயன்படுவது அணு நிறமாலை ஆய்வு. கீழ்கண்டவற்றில் எது ஐசோடோப்புகளின் பண்பு அல்ல? ஐசோடோப்புகள் மாறுபட்ட இயற்பியல் பண்புகளை பெற்றுள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து பண்பு அல்ல. மற்றதெல்லாம் சரி. நிறையெண்களில் மாறுபடுகின்றன, மாறுபட்ட வேதியியல் பண்புகளை கொண்டுள்ளன, பின்ன அணுநிறைகளை வெளிப்படுத்துகின்றன. இதெல்லாம் ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.